Thirty five சைஸில் deep neck princess cut எப்படி வெட்ட போகிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பேக் ஓபன் பிளவுஸ். இதுதான் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு. டீப் நெக்குக்கு என்னென்ன இதை ஃபாலோ பண்ணணுங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பேக் ஓப்பன் பிரின்சஸ் கட் எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். ப்ளவுஸோட சைஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ். பேக் வந்து இந்த சைடு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு, ஏன்னா பேக் ஓப்பங்கிறதுனால இந்த பக்கம் நம்ம ஓப்பன் சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் வந்து இந்த பக்கம் இருக்குது. பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். ப்ளவுஸோட ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. இந்த பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குவோம். ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸும் ஒரு லைன் போட்டுக்குவோம். ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு வந்து கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் விட்டுருக்கேன். இந்த கரை பீஸை மட்டும் நம்ம கழிச்சுக்குவோம். ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக ஒரு கால் இன்ச்சு நான் விட்டுருக்கேன். பேக் ஓப்பன் கொஞ்சம் டீப் நெக்குங்கிறனால ஒம்பது இன்ச்சு டீப் வருது. இதுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு பதிமூன்றரை இன்ச்சு தான். முப்பத்தஞ்சு இருக்கிறனால ஷோல்ட்ரு வந்து நான் அஞ்சரை இன்ச்சு மட்டும் டீப் நெக்குனால அஞ்சரை வச்சுக்கிறேன். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைனையுமே நான் அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இங்கே அஞ்சரை இருக்குது, இங்கே வந்து ஆறு இன்ச்சு போல் வச்சுக்குவோம். சின்ன ஷோல்டர் வந்து ஒன்றரை இன்ச்சு தான், அதனால் நான் ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். மேலே ரெண் நெக் வந்து மூணே கால் இருக்குது, கீழே வந்து நான் மூன்றரை வச்சுக்கிறேன். செஸ்ட் லைனை அஞ்சரை இன்ச்சில் போட்டுக்குவோம். முப்பத்தி அஞ்சு இன்ச்சுங்கிறதுனால நாலில் ஒரு பங்கு எட்டே முக்கால், எட்டே முக்கால் ப்ளஸ் ஒம்பதே முக்கால் வரும். இந்த கிராஸ்லேருந்து ஒம்பதே முக்கால் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வரக்கூடாது. இங்கே வந்து நமக்கு is allowance இல்லாமல் வந்தால் ஓகே. எட்டே முக்கால் வருது, ஓகேவா? இங்கே நம்ம சைடில் ஒன்றரை இன்ச் போட்டுக்குவோம்.
வெயிஸ்ட் வந்து முப்பது இன்ச்சு, முப்பதுனா நாலில் ஒரு பங்கு ஏழரை இன்ச்சு. டாட்டுக்கு ஒரு இன்ச் போட்டுக்குவோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச் விட்டுக்குவோம். பேக்கில் டாட்டுக்காக ஒரு லைன் போட்டுக்குவோம். இது ஒரு மூன்றரை இன்ச்சிலேருந்து நான் இப்போ மூன்றரை தான் போட்டிருக்கேன். ப்ளவுஸ் சின்ன ப்ளவுஸுங்கிறதுனால டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, ரெண்டு பக்கம் அரை இன்ச் அரை இன்ச்சு வச்சு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்குவோம். டாட்லேருந்து சைடில் வந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. அந்த கால் இன்ச்சு மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க, போதும். அது டாட் பிடிச்சிட்டா நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அடுத்து ஆம் ஹோல் ரவுண்டு. ஆம் ஹோல் வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. நமக்கு வந்து ஏழை முக்கால் வேணும். ஏழை முக்கால் கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேக் பீஸை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கரை பீஸையும் நம்ம வெட்டிக்குவோம். பேக்கில் டாட்டுக்கு வந்து நம்ம ரெண்டு பக்கமுமே மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் டாட் பிடிக்கும்போது ரெண்டுமே ஒரே அளவில் வரும். சைட்லேயுமே இந்த மார்க் எடுத்துக்குவோம். அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம்.
நான் இங்கே வந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு கிராஸ் வச்சுருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதிலேருந்து நம்ம லைன் போட்டுக்குவோம். இந்த கிராஸ் எதுக்குங்கிறத நான் வெட்டும்போது உங்களுக்கு சொல்கிறேன். செஸ்ட் லைன்லேயும் ஒரு கோடு போட்டுக்குவோம், ஷோல்டர் லைன்லேயும் ஒரு கோடு போட்டுக்குவோம். ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ இது நமக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் லெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கிராஸ் இங்கே வருது. செஸ்ட் லைனில் கரெக்டாக வர மாதிரி இந்த லைன் வச்சுக்கோ. இங்கே கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு இந்த கிராஸ் வந்து ஒரு முக்கால் இன்ச் இருக்கட்டும். இதுக்கு கீழே வந்து ஒரு லைன் போட்டுக்குவோம். ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் வந்து இதே இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இதுதான் வெயிஸ்ட் லைனு. இது எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு இன்ச்சு வேணும். ஏழு ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச்சு இங்கே வருது, மார்க் பண்ணிக்குவோம்.
ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் ஒம்பது இன்ச்சு, கீழே வந்து மூணு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு லைனையும் நம்ம போட்டுக்குவோம். இது வந்து அண்டர் பஸ்ட் லைனு, இது வந்து பஸ்ட் லைன். முப்பத்தி அஞ்சு இன்ச்சுங்கிறதுனால நம்ம ஒரு மூன்றரை இன்ச்சு இங்கே இருக்கிற மாதிரி வச்சுக்குவோம். அதை விட ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் லைன் வந்து இந்த இந்த ஸ்ட்ரைட் இருக்கிற மாதிரி போடுங்க. அதாவது கீழே கொஞ்சம் அகலமாக வரும். முப்பத்தி அஞ்சுங்கிறனால நாலில் ஒரு பங்கு எட்டே முக்கால், எட்டே முக்கால் மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு, ஒன்று ரெண்டே கால், சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. பஸ்ட்டு வந்து முப்பத்தாறு இன்ச்சு, நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு. இங்கே வந்து ஒன்றே கால் இன்ச்சு. இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக அண்டர் பஸ்ட் லைன் வரைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம அண்டர் பஸ்ட் லைனில் வேஸ்ட் அளவு பார்க்கணும். வேஸ்ட் அளவு வந்து முப்பத்தஞ்சு, நாலில் ஒரு பங்கு ஏழரை, ஸ்டிச்சிங் அளவு சேர்த்து எட்டே கால் வருது. மீதி இருக்கிற அளவு, அதாவது இந்த லைன் வரைக்கும் பார்த்தா போதும், ஒன்றரை இன்ச்சு இருக்குது. ரெண்டு பக்கமும் முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு நம்ம விட போகிறோம், ஒன்றரை இன்ச்சு. அடுத்தது இங்கேருந்து இந்த கிராஸ் லைன் போட்டுட்டு ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டுக்குவோம்.
இந்த ஷேப் வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது இங்கேருந்து இந்த சைட் லைன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. வேஸ்ட் அளவு மட்டும் செக் பண்ணிக்குவோம். ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இந்த மார்க்கில் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டரில் மட்டும் ஒரு பாயிண்ட் அளவில் தட்டி விட்டுக்கோங்க.
பேக் ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து ஒம்பது இன்ச்சு லென்த்து, கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கொடுத்துக்குவோம். கேப் ஹைட்டு ஒரு மூணே கால் இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஏழரை இன்ச்சு ஆம்ஹோலு, மூணே முக்கால் சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் லூஸ் வந்து அஞ்சே கால் இன்ச்சு, அதாவது பத்தரை இன்ச்சில் பாதி அஞ்சே கால். ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சென்டர் மார்க்கு சைடு மார்க்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு சிங்கிளாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஃப்ரண்ட் கவர் வெட்டுங்க. ஃப்ரண்ட் அடையாளம் தெரியறதுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.